பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அதாவது பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்பது இதன் அர்த்தம். இந்த பழமொழிக்கேற்ப கோவை ஆர்.எஸ்.புரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் படித்த மாணவர் சையம் இஸ்லம் மோண்டல் குடும்ப ஏழ்மை காரணமாக வேலை செய்து கொண்டே படிக்கிறார்.
நான் வந்து ஆர்எஸ்புரம் பாய்ஸ் ஸ்கூல் படிக்கிறேன். நான் ரொம்ப மிட் ஃபேமிலியிலேருந்து வந்தவன். எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதி வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. அதனால் லாஸ்ட் 2 இயர்ஸாக எங்கள் ஃபேமிலி ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. Because எங்கள் அம்மாவுக்கு லாஸ்ட் 2 இயர்ஸாக பேரலைஸ், சடன்லி பிரெயின் ஸ்ட்ரோக் ஆச்சு. அப்போ வந்து எங்கள் ஃபேமிலி ரொம்ப சஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ தான் சடன்லி எங்கள் அப்பாவுக்கு ஜாபு போயிடுச்சு. வேலை 30 இயர்ஸாக அங்கே ஜாப் பண்ணும்போது அங்கே ஜாபு போயிடுச்சு.
என்ன ஜாப்?
அந்த ஃபேக்ட்ரியில் ஜுவல்லரி மேக்கிங் பண்ணுற இடத்துல ஜாப் போயிடுச்சு. என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து WestBengal தான். ஆனால் நான் இங்கே தான் படித்தவன், இங்கே தான் வளர்ந்தவன்.
காலை 4 மணி முதல் 6 மணி வரை 150 வீடுகளுக்கு சென்று செய்தித்தாள் போடுகிறார். பின்னர் 6 மணி முதல் 8 மணி வரை 10 வீட்டில் உள்ளவர்களுக்கு காலை உணவு வாங்கி கொடுக்கிறார். அதன் பிறகுதான் பள்ளிக்கு செல்கிறார். பள்ளி முடிந்து 4:30 மணிக்கு வீடு திரும்பும் அவர் இரவு 11 மணி வரை நகை பட்டறையில் டிசைனிங் செய்யும் வேலை செய்கிறார். தினமும் 3 வேலை செய்வதின் வாயிலாக கிடைக்கும் வருமானத்தை கொண்டு படிப்பு மற்றும் குடும்ப பாரத்தையும் சுமக்கிறார். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட தாய், வேலை இழந்த தந்தை, ஒரு தங்கை மற்றும் இவர் என 4 பேர் தினமும் சாப்பிட வேண்டும். இதை தன்னுடைய சம்பாத்தியத்தில்தான் சமாளிக்கிறார் மோண்டல்.
ஒரு 2-3 வருஷமாக வேலை, அம்மாவுக்கு இப்படி ஆனதுலேருந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 6:30க்குள்ளே பேப்பரெல்லாம் முடித்து ஒரு 8:30 9க்குள்ளே அந்த டிஃபன் வேலையெல்லாம் முடித்து அப்படியே ஸ்கூலுக்கு வருவேங்க சார். ஸ்கூலுக்கு வந்தோடனே ஒரு 4:30க்கு 5:30க்கு போயிட்டு மறுபடியும் 6:30லேருந்து கேட் டிசைனிங் போவேன். 6:30லேருந்து 12 மணி வரைக்கும் கேட் டிசைனிங் போவேன்.
கேட் டிசைன்னா?
கேட் டிசைனிங்னா சார் ஜுவல்லரி மேக்கிங். அதே கம்ப்யூட்டரில் மேக் பண்ணுறது.
இப்போ காலையில் 2 வேளை, சாயந்தரம் போய் அந்த ஜுவல்லரி கேட் டிசைன் அதுக்கும் போயிடுறீங்க. இதுக்கு நடுவில் எப்படி படித்து இவ்வளோ மார்க் வாங்குனீங்க? எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க?
சார் 396 சார் டோட்டலாக.
ம். எப்படி படிச்சீங்க?
சார் சக்ஸஸ்க்கு பிஹைண்ட் எங்கள் அம்மா ஒரு ஸ்ட்ராங் ரீசன் சார். எங்கள் அம்மா இப்படி ஆனதுனால எனக்கு ரொம்ப உள்ள ஒரு மோட்டிவ் வந்துச்சு சார். அதுக்கப்புறம் என்னோடய பில்லர் வந்து எங்கள் டீச்சர் சார். ஸ்டடிக்கு மோட்டிவ் எல்லாம் கொடுத்த மோட்டிவ், நல்ல ஒரு லேர்னிங் மெத்தடு, எப்படி படித்தா நல்லாயிருக்கும், இதெல்லாம் எங்கள் டீச்சர்ஸ் தான் சார் நல்லா சொல்லி தந்தாங்க. ஸ்பெஷலி எங்கள் science miss Yuvaraj sir, English teacher, Tamil teacher, maths teacher, social teacher, இவங்கெல்லாம் நான் சூப்பராக சொல்லி தந்தாங்க
என்னென்ன லாங்குவேஜில் பேசுவீங்க?
sir. Tamil, English, Bengali, Hindi.
இந்த 4 லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும்.
Yes sir.
சமீபத்தில் வெளியான 10ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மார்க் எடுத்திருந்தாலும் மேற்கொண்டு படிக்க வேண்டும் என்ற அவருடைய ஆசைக்கு வறுமை முட்டுக்கட்டை போடுகிறது.
இப்போதைக்கு அடுத்த கட்ட படிப்புக்கு எதுவும் முடிவு எடுக்கலை வீட்டில்.
ஏன்?
ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது மார்க் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. ரீசெண்டாக எங்கள் அம்மா தான் பார்த்தாங்க. அப்பா நைட்டு வந்தோடனையும் கொஞ்சம் பார்ப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டி எங்கள் வீட்டில் இருக்காது சார். Because நாங்கள் ரொம்ப டிக்ரீஸ்டாக போயிட்டோம். அதான் அதுக்காகவே அது இப்போது அப்பா ரீசெண்டாக வேலை இப்போ தான் ரீசெண்டாக ஜாயின் பண்ணாங்க. அதுதான் ஃபேமிலி கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லை. அதான் கொஞ்சம் இப்போவே கொஞ்சம் படிக்க அப்பா சப்போர்ட் பண்ண மாட்டார் தான் நினைக்கிறேன். தெரிஞ்ச அளவுக்கு அதான் போயிட்டுருக்கு. வீட்டிலேருந்து சப்போர்ட் கிடைக்குமா தெரில. ஆனால் ஒரு சான்ஸ் கிடச்சா கேரண்டியாக நாட்டுக்காக நான் சர்வ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருப்பேன்.
டியூஷன் இந்த மாதிரிலாம் ஏதாவது போனீங்களா?
டியூஷன்னா 2 டியூஷன் போயிட்டுருப்பேன். தமிழுக்கு மட்டும் தனி டியூஷன் படிச்சுட்டுருப்பேன். மிச்சம் நான் 4 சப்ஜெக்ட்டுக்கு தனி டியூஷன் படிச்சுட்டுருப்பேன். அதுக்கு 2 இயர்ஸுக்கு அப்புறம் ஃபுல்லாக லைஃபே சேஞ்ச் ஆகிடுச்சு சார். ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி வந்துச்சு
அம்மாவுக்கு இப்போ பரவாயில்லையா?
சார். இப்போது 40% ரிகவர் ஆகியிருக்காங்க
இப்போ ஏதாவது ஃப்ரீ டைம் கிடைச்சா ஏதாவது கேம்ஸ் எல்லாம் விளையாடுவீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயா போவீங்களா? இந்த லீவ் டேஸ் இதெல்லாம் என்ன பண்ணீங்க நீங்கள்?
சார். இது வரைக்கும் ஃப்ரீ டைம் கிடச்சதில்லை, கிடச்சா சொல்கிறேங்க சார்.
ஓகே, இப்போ அடுத்ததாக என்ன சப்ஜெக்ட் படிக்கலான்ட்டு இருக்கீங்க, ஆசைப்பட்றீங்க?
ஆசை நாட்டுக்காக சர்வ் பண்ணணுன்ட்டு இருக்கேன் சார்.
சிறந்த ஒழுக்கமுள்ள மாணவர் என்று இவருக்கு ஆசிரியர்கள் சர்டிபிகேட் தருகிறார்கள். உயர்கல்வி படித்தால் வாழ்க்கையில் சிறந்த நிலையை அடைய விரும்பும் இவருக்கு யாராவது உதவிக்கரம் நீட்டுவதுதானே மனிதாபிமானம்.
இப்போது தம்பி வந்து சைம் இஸ்லாம் மோண்டல் இப்போ 9th ஸ்டாண்டர்டில் தான் வந்து அட்மிஷன் வந்தார். ரொம்ப தயங்கி தயங்கி தான் வந்தான். ஏன்னா வந்து WestBengal பையன். வந்துட்டு இப்போ 9th standard இடையில தான் வந்து அட்மிஷன் கேட்டார். நாங்களும் கொஞ்சம் படிக்க வச்சு பார்த்துட்டு போட்டோம். ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட், ரொம்ப டிசிப்ளினான பையன். அப்புறம் நல்லா படித்தா மார்க் நல்லா ஒரு 90% மேலே வாங்கினான். அப்புறம் ஒரு சில நாள் லேட்டாக வந்தான். சரி என்னடா கண்ணு ஏன் லேட்டாக வர்ற அப்படின்னு கேட்கங்காட்டி அப்புறம் தான் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றி சொன்னான். சார் நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், பேப்பர் போட போகிறேன், ஃபுட் டெலிவரி பண்ண போகிறேன், இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சார் நான் வர்றேன் அப்படிமா. அப்போது அதனால் கொஞ்சம் 9:30 9:40க்கு வந்தாலும் நாங்கள் அவனுக்காக கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி தான் பண்ணணும். ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பான் எங்கள் மேலே. இப்போ என்கரேஜ் பண்ணியிருக்கிறோம். இப்போ 396 மார்க் வாங்கியிருக்கான். இன்னும் நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கக்கூடிய பையன். ஃப்யூச்சரில் கொஞ்சம் இவனாக க்ரியேட் பண்ணி எல்லாமே படுவான், ஓனாக எழுதுவான். நான் ஏதாச்சும் எழுதணும்னு சொன்னால் சார் நான் ஓனாக எழுதுகிறேன் சார், நான் டெவலப் பண்ணுறேன் அப்படிம்பான். அந்த நாலேஜ் எல்லாம் இவனுக்கு நிறையா இருக்குது. இவன் +2 முடித்து ஒரு நல்ல டிகிரி பண்ணான்னா ஒரு நாளை நல்ல ஒரு ஆஃபீஸராக வரக்கூடிய டேலண்ட் எல்லாம் இருக்குது. காம்படிட்டிவ் exam எல்லாம் எழுதுனான்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவான். ஒரு நல்ல ஒரு IPS அதிகாரியோ IAS அதிகாரியோ அந்த ரேஞ்சில் வரக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே இந்த பையனுக்கு இருக்குது.
பார்க்கலாம். வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக இவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான்.
இந்த ஸ்கூல் டைமிங்ஸில் அந்த என்னென்ன மிஸ்ஸு சொல்கிறாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக படிச்சு அந்த டைமே கரெக்டாக நீங்கள் படிச்சுக்கிட்டா அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because நான் அந்த ஸ்ட்ரக்சரில் தான் நான் படித்தேன். எங்கள் மிஸ்ஸு எங்கள் சாரெல்லாம் இப்படி தான் படிக்க வச்சாங்க. நான் வீட்டுக்கு போய் நான் புக்கு இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஆமாம், புக்கு எடுத்ததில்லை. எங்கள் ஸ்கூல்லேயே 9 o'clock to 4:30 வரைக்கும் ஸ்கூல் இருக்கும். அதுக்குள்ளே நான் எவ்வளோ படிக்க முடிஞ்சோ அவ்வளோ படிச்சுட்டு.